ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. எப்போவுமே பெரும்பாலும் நம்ம எது எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பேசிகிட்டு இருப்போம். ஸோ எனக்கு ஒரு பேட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா, ஒரு ஒஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா நான் எதுன்னு அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் நான் யோசிக்க சொல்ல எனக்கு உடனே டக்குன்னு ரெண்டு விஷயங்கள் தோணுச்சு. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து எது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பத்து பொருட்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன். பத்து பொருட்கள் தான் சொன்னேனே தவிர பத்து விஷயங்கள்னு சொல்லலை. ஏன்னா நம்ம பண்ணலாம் பண்ணலாம் ஷேர் மார்க்கெட் எடுத்தீங்கன்னா இந்தியன் ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், யூஎஸ் ஷேர் மார்க்கெட் பண்ணலாம். அது அன்லிஸ்ட் யூஎஸ்ல இருக்க அன்லிஸ்டட் ஷேர். ஸோ இந்த மாதிரி நமக்கு investments அதிகமான வெரைட்டிஸ் ஆஃப் இருக்குது ஆன்லைன்லேயே. ஓகேங்களா? அதுவும் யூஎஸ்லலாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் டாலரோட மதிப்பும் ஏறும், ஒரு பக்கம் ஸ்டாக்கோட மதிப்பும் ஏறும். ஸோ இந்த அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம பொருளாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா ரத்தின கற்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், விஸ்கி, ஃபார்ம் சீடு, அப்புறம் ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் பண்ணலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா எது இதெல்லாம் ஒஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் கோல்டு சொல்லுவேன். கோல்டுன்னா உடனே எல்லா கோல்டும் கணக்கில் எடுத்துக்காதீங்க. கோல்டுங்கிறது சிட்டு, ஆன்லைனில் சிட்டில் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்கல்ல, ஆன்லைனில் காசு பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்கல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இது வர, அதாவது சிட் ப சிட்டு மாதிரி கட்டுவீங்க மாதம் மாதம். க்ளோசிங் அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேதாரம்லாம் வராது, அது ஒர்த். ஓகேங்களா? அதை விட்டிங்கன்னா கோல்டில் வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் சூட் ஆகாது. இடிஎஃப்லாம் போடுறத விட நீங்கள் கோல்டு ஜுவல்லரி மேலேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். செகண்டு, கடன் வாங்கி அப்பார்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஓன் யூஸுக்கு வாங்குறது அது உங்களுடைய விருப்பம், அதில் நம்ம எந்த வித இதுவும் பண்ண முடியாது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீ அப்பார்ட்மெண்ட் வாங்குற அப்படின்னா அது ஜீரோ ஒர்த்து. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி வாங்குறீங்கன்னா அதோட வாடகையே உனக்கு பத்து ரூபா தான் வரும். நீங்கள் அந்த பத்து ரூபாயில் ஒரு ஆயிரம் ரூபா வந்து நீங்கள் டேக்ஸ் கட்டி ஆகணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் எல்லாம். மெயின்டெனன்ஸ் டெனன்ட் வந்து கட்டுவார், இபி பில் டெனன்ட் வந்து கட்டுவாருங்க. ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, வாட்டர் டேக்ஸு நீங்கள் தாங்க கட்டணும். ஓகேவா? ஸோ வாட்டர் டேக்ஸு யூசர் கட்டுவாங்கன்னு டெனன்ட் மேலே தட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா கூட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மாதம் ஆயிரம் ரூபா. ஸோ இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குற அப்பார்ட்மெண்ட்டு பத்து ரூபா வாடகை கிடச்சிதுன்னா லாபம். அந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில், நார்மலாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாலே உங்களுக்கு பதினஞ்சு ரூபா கிடைக்கும் மாதம்.
இல்லையா? அந்த பதினஞ்சு ரூபாவை நீங்கள் மறுபடியும் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாலோ இல்லை வேறு இதில் எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இன்னும் உங்களுக்கு லாபம் கூடுமே தவிர கண்டிப்பாக நஷ்டம் மட்டும் வராது. அதுவும் நல்ல லாபமாகவும் இருக்கும். நீங்கள் சொல்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அப்பார்ட்மெண்ட் உங்கள் பர்சனல் யூஸுக்காக நீங்கள் வாங்குறீங்கிறது உங்களுடைய விருப்பம், அதில் நான் உள்ளே பேச முடியாது. ஓகேங்களா? அது தனிப்பட்ட உங்களுடைய ஆர்வம். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டை வே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறீங்கன்னா அது ஜீரோ ப்ராஃபிட்டை தான் போய் முடியும். ஓகேவா? இது என்னுடைய ரெண்டாவது ப்ராடக்ட். மூணாவதாக நான் சொல்லணும் அப்படின்னா லேண்டு. ஓகே, லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ப்ராஃபிட் கொடுத்துரும். ஏன்னா நீங்கள் வாங்குகிற ப்ராப்பர்ட்டி ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்தில் க்ரோத் ஆகிடும், டபுள் மணி ப்ராஃபிட்டே கொடுத்துரும். ஆனால் அங்கே லோன் போகிறீங்களே, அந்த லோன் வட்டி அதிகமாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது மினிமம் சைஸ் ஆஃப் லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபம் கொடுக்காது. உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு six hundred square feet land வச்சு வாங்க போகிறேன். அவங்க வந்து இன்றைக்கி விலைப்படி அது இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நான் இருபது லட்ச ரூபா கொடுத்து அந்த வீடை அந்த லேண்டை வாங்கலாம். ஏன்னா இன்றைக்கி அந்த விலை மதிப்பு ஓகே. இப்போது ஒரு பத்து வருஷம் ஆகுது, அதே இடம் ஒரு கிரவுண்டு லேண்ட் வச்சுருக்காங்க, அவங்க வந்து ரெண்டு கோடி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்கும்? நாற்பது லட்சம் இருக்குமா? இப்போ நான் நாற்பது லட்ச ரூபா கொடுத்து அந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்குவேன்னா கேட்டிங்கன்னா வாங்க மாட்டேன். ஏன்னா நாற்பது லட்ச ரூபா கொடுத்து அந்த சின்ன சைஸ் லேண்ட் எனக்கு எந்த பிரயோஜனமும் கொடுத்து கிடையாது. ஸோ நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணால் எனக்கு பிரயோஜனம் கிடையாது. நான் மேலே ஒரு காசு நாற்பது லட்ச ரூபா ரெடி பண்ணி எண்பது லட்ச ரூபாய்க்கு அரை கிரவுண்டாக வாங்கலான்னு தான் யோசிப்பேனே தவிர அந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு எனக்கு கட்டுப்படி ஆகாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த கேல்குலேஷன் இப்போ நான் சொன்ன இந்த வீடியோவை நீங்கள் மறுபடியும் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இந்த லேண்டு கான்செப்ட் உங்களுக்கு புரியும். சின்ன சைஸ் ஆஃப் லேண்டை நீங்கள் வாங்குறீங்க, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு மதிப்பு இருக்குது, இவ்வளோ தான் விற்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் அறநூறு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வாங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. இன்றைக்கி நீ நாற்பது லட்ச ரூபா விற்கிற இடம் நாளைக்கு எண்பது லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்குவாங்களா அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்கள் லோன் போட்டிங்கன்னா அந்த லோனோட தொகையே அவ்வளோதான் வரப்போகுது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இருபது லட்ச ரூபாய் லோன் போட்டு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லோன் போட்டு கட்டி முடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்ச ரூபா வரையும் நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. அப்போ நீங்கள் உங்கள் கை காசே அங்கே நாற்பது லட்ச ரூபா இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோக்கு விற்கணும், அதை எவ்வளோக்கு விற்றா லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நஷ்டத்தில் தான் முடியும். ஸோ ஆஸ் ஏ இன்வெஸ்டராக நீங்கள் இந்த மூணு விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணுங்கள். Thank you, take care, bye.